ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அவல் லட்டு செய்யலாம். சிவப்பவலை வச்சு ஒரு ருசியான டேஸ்டியான லட்டு பிடிக்கலாம். அதுக்கு வந்து கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் காஞ்சது முந்திரி போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் ஏமாந்தோம்னா கருகி போயிருமில்ல. இப்போ வந்து திராட்சை போட்டுக்க. இப்போ இந்த கப் அளவுக்கு சிவப்பவல் எடுத்திருக்கேன். இதை வறுத்துடலாம். நல்லா நெய் விட்டு வறுத்து அரைச்சி பண்ணோம்னா நல்லா டேஸ்டியாக நல்லா மணமாக இருக்குது. சாப்பிட்ற குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா வறுபடணும். நல்லா வறுபடட்டும். பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. வாயில் போட்டிங்கன்னா அப்படியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சவுண்டு வருது அப்படியே சலசலன்னு. இந்த மாதிரி வறுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வைக்கணும். தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலை தானா, சூடு பண்ணி எடுத்துட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், அவல் வறுத்து கொட்டி வச்சுருக்கேன். தேங்காய், வேர்க்கடலை, ஏலக்காய் வந்து ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வர்றேன். வந்து வெல்லத்தை தண்ணியில் வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கு இதை வந்து காய்ச்சிக்கலாம். மண் இருக்குமில்ல, அதனால் அதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக பதம் வந்தால் போதும், ரொம்ப சுண்டக்கூடாது.
பாருங்கள், பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வறுத்து வச்ச திராட்சை, முந்திரி இதெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இதை விட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இதில் ஊறிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நாம் அப்படியே உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு துளி கூட கையில் ஒட்டாமல் எதுவுமே கலக்கலை. அந்த நெய்யில் வறுத்து அரைச்சதோடு சரி. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சிவப்பு அவலில் செஞ்சது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.